நித்திரவிளை அருகே வாலிபரை வெட்டிய சிறுவன் உள்பட மூன்று பேர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே உள்ள இரவிபுத்தன்துறை பகுதியைச் சேர்ந்தவர் கபரியேல், வயது பத்தொன்பது. இவர் சம்பவத்தன்று தனது வீட்டின் அருகே உள்ள மைதானத்தில் விளையாடிக் கொண்டிருந்தார். பின்னர் விளையாடி முடித்ததும் அவர் நண்பர்களுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த அதே பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுவன் அந்த வாலிபரிடம் தகராறில் ஈடுபட்டார். பின்னர் அந்த சிறுவன் தனது வீட்டிற்கு சென்று அண்ணன் ஷாஜன், வயது இருபத்தெட்டு, தாத்தா சிலுவையன், வயது எழுபத்தொன்று ஆகியோரை உதவிக்கு அழைத்து வந்து மூன்று பேரும் சேர்ந்து அந்த வாலிபரை கடுமையாக தாக்கினர். அப்போது பதினேழு வயது சிறுவன்தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் வாலிபரை வெட்டினார். இதில் படுகாயமடைந்த வாலிபரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு மார்த்தாண்டத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். பின்னர் இதுகுறித்து அவர் நித்திரவிளை போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் பதினேழு வயது சிறுவன் உள்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். பின்னர் சிறுவனை சீர்திருத்த பள்ளியிலும், ஷாஜன், சிலுவையன் ஆகியோரை சிறையிலும் அடைத்தனர்.